எல்லோருக்கும் வணக்கம். இன்று ஒரு புதிய காணொளி வரிசையினை ஆரம்பிக்கப் போகிறேன். பிளேலிஸ்ட்னு சொல்வார்கள் அந்த இதை வரு அந்த காணொளி வரிசையினை ஆரம்பிக்கப் போகிறேன். இது ஹோமியோபதியை பற்றி பேசப் போகிறேன். ஹோமியோபதியில் முக்கியமாக ஆர்கனன் என்ற புஸ்தகத்தை பற்றி பேசப் போகிறேன். ஆர்கனில் மொத்தம் பல கோட்பாடுகள் உள்ளன. இருநூத்தி நாற்பத்தி ஏழு என்று நினைக்கிறேன். அது பின்பு பார்க்கலாம் எத்தனை கோட்பாடுகள் என்று. ஒரு காணொளிக்கு ஒரு கோட்பாடு என்ற விதத்தில் நான் உங்களிடம் பேசப் போகிறேன். இன்று முதலில் ஆர்கனன் என்றால் என்ன என்பதை பற்றி பேசலாம். ஹோமியோபதியினை கண்டுபிடித்தவர் சாமுவேல் ஹீனின்மான் என்பவர். இவர் ஜெர்மன் நாட்டைச் சேர்ந்தவர். எனவே இந்த ஆர்கனன் ஜெர்மன் மொழியில் முதல் முறையாக எழுதப்பட்டது. பின்பு ஆங்கிலத்திற்கு மொழிபெயர்க்கப்பட்டது. அந்த மொழிபெயர்ப்பின் மூலம் நான் உங்களுக்கு இந்த காணொலியினை கொண்டு வருகிறேன். ஆர்கனன் எப்படி எழுதப்பட்டிருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். இது கொஞ்சம் புரிவதற்கே கடினமான முறையில் எழுதப்பட்டிருக்கிறது. ஏன் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது என்றும் பார்க்கலாம். உதாரணமாக நமது தமிழில் திருமந்திரம் என்ற நூல் இருப்பதை பார்த்திருப்பீர்கள். அதையும் யாரும் எளிதாக புரிந்து கொள்ளாத முறையில் எழுதப்பட்டிருக்கும். ஏன் அப்படி எழுதுகிறார்கள்? யாருக்கும் புரியாத ஒன்றை எழுதுவதனால் யாருக்கு என்ன பயன் என்ற ஒரு கேள்வி நம்மிடையே ஏற்படும். இன்றைக்கு கேள்விக்கு பதில் என்னவென்றால், திருமந்திரம் போன்ற நூல்கள் காலங்காலமாக வாழ்ந்து வருகின்றன. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எழுதினாலும் இன்றும் அது படிக்கப்படுகிறது. அதன் அர்த்தத்தை புரிந்து கொள்ள பல முயற்சி செய்து கொண்டு இருக்கிறார்கள். அது ஏன் அப்படி எழுதப்பட்டிருக்கிறது என்றால், அப்படிப்பட்ட நூல்கள், மந்திர நூல்கள், யாருக்கு எப்பொழுது எந்த தகவல் தேவையோ, எந்த அர்த்தம் தேவையோ அந்த அர்த்தத்தை அப்பொழுது அவனுக்கு கொடுக்கும். தேவையில்லாதவர்களுக்கு எதுவும் புரியாது, தேவை உள்ளவர்களுக்கு அந்த அர்த்தம் புரியும். அந்த முறையில் எழுதப்பட்டது தான் இந்த திருமந்திரம் போன்ற நூல்கள். திருமந்திரம் தவிர தமிழில் வேறு எதுவும் நூல் நூல்கள் இருக்கின்றனவா என்பது எனக்கு தெரியாது. ஆனால் திருமந்திரத்தின் அடிப்படை இதுவே. சில தகவல்கள் எல்லாருக்கும் போய் சேர வேண்டிய அவசியமில்லை. எனக்கு தெரிந்தவரை திரு திரு திருமந்திரத்தில் வசியமைப்பது போன்ற இவை வருகின்றன. அதாவது பிளாக் மேஜிக் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்களே, அதை பற்றியும் சில பாடல்கள் இருக்கின்றன. அவை எந்த பாடல் என்று கேட்டால் எனக்கு தெரியாது. ஒரு முறை படிக்கும்போது அந்த அர்த்தம் எனக்கு புரிந்தது. அடுத்த முறை படிக்கும்போது அந்த பாடல் எனக்கு தெரியவில்லை, எங்கே இருக்குன்னு தெரியவில்லை. அப்படிப்பட்ட பாடல்கள் எல்லோருக்கும் புரியும்படி எழுதினால் அது சமுதாயத்தை குழப்பத்தை ஏற்படுத்தும். எனவே யாருக்கு அது தேவையோ, யாருனால் அதனால் இந்த சமுதாயத்திற்கு நன்மை ஏற்படுமோ அவர்கள் மட்டும் புரிந்து கொள்ளுமாறு அந்த பாடல்கள் எழுதப்பட்டிருக்கின்றன. இதே போல்தான் ஆர்கனனும் எழுதப்பட்டிருக்கிறது. எந்த காலத்தில் யாருக்கு என்ன அர்த்தம் தெரிய வேண்டுமோ அந்த காலத்தில் அவர்களுக்கு அந்த அர்த்தம் புரியும் வகையில் இந்த ஆர்கனன் எழுதப்பட்டிருக்கிறது. இதை அவர் தெரிந்து எழுதினாரா இல்லை இறைவன் அருளால் இப்படி எழுதப்பட்டிருக்கிறதா என்று எனக்கு தெளிவாக தெரியவில்லை. எனவே தான் ஆர்கனன் கொஞ்சம் புரியாத முறையில் எழுதப்பட்டிருக்கிறது. இதனால் என்ன நடக்கிறது? பலர் இதை படித்து புரிய முயற்சி செய்து முடியாமல் தான் அவர் ஆர்கனனை ஒதுக்கி விடுகிறார்கள். ஆர்கனனை முழுவதுமாக ஒதுக்கி விட்டு தங்களுக்கு தெரிந்த முறையில் வைத்தியம் செய்கிறார்கள். எடுத்துக்கொண்டால் இன்று உலகில் உள்ள குறைந்தபட்சம் இந்தியாவில் உள்ள பல மருத்துவர்கள், பல ஹோமியோபதி மருத்துவர்கள் ஆர்கனன் படித்து அதனை பின்பற்றுவதில்லை. அதற்கு பதிலாக அலோபதி முறையினை அவர்கள் பயன்படுத்தி ஹோமியோபதி மருந்தை தருகிறார்கள். அலோபதியில் என்ன செய்வார்கள்? நோயாளி தன்னை தேடி வந்தால் முதலுக்கு என்ன உனக்கு என்ன செய்யணும்னு கேட்பார்கள். அவன் தலை வலிக்கிறது என்பான். உடனே இவர் தலையாசின் என்று மருந்து எழுதுவார். வயிற்று வலிக்கிறது என்பார், ஆனால் வயிறாசின் என்று மருந்து எழுதுவார். முட்டி வலிக்கிறது என்று ஒரு சொல்வான், முட்டியாசின் என்று மருந்து எழுதுவார். இப்படி குறிக்கும் உடலில் அறிகுறிக்கும் ஒவ்வொரு மருந்தினை எழுதி கொடுத்து தினமும் சாப்பிட்டு வா என்று அலோபதியில் சொல்வது போல அவர் அட்டவணை போட்டு கொடுத்து விடுவார்கள். இது ஆர்கனனில் சொல்லப்பட்ட முறை அல்ல. இது ஆர்கனில் சொல்லப்பட்ட முறைக்கு நேர் எதிர்மாறானது. இதை நீங்கள் போக போக ஒவ்வொரு காணொலியிலும் நீங்கள் இதை புரிந்து கொள்வீர்கள். ஆனால் படிப்பதற்கு கடினமானது என்று தெரிந்து கொண்டு அதை ஒதுக்கிவிட்டு தங்களுக்கு தெரிந்த முறையில் வைத்தியம் செய்து வருகிறார்கள் இன்றைய ஹோமியோபதி மருத்துவர்கள். இது ஒரு வருந்தத்தக்க நிலை. ஆர்கனனை முழுவதுமாக படித்துவிட்டு அதை முடிந்தவரை புரிந்து கொண்டு அதனை பின்பற்றினால் குணம் நிச்சயம். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. ஹோமியோபதி மருத்துவ முறையில் மருந்து சரியான முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டால் குணம் நிச்சயம். இது இந்த மாதிரி ஒரு உறுதியினை அலோபதி மருத்துவர்கள் கொடுக்க முடியுமா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் ஹோமியோபதியில் இந்த மருந்து சரியான முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டால் அவனுக்கு குணம் நிச்சயம் என்பதை நாம் உறுதிமொழியாக சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான மருத்துவ முறை தான் ஹோமியோபதி. போக போக மற்ற காணொலிகளில் இதை பற்றி மீண்டும் விரிவாக பார்க்கலாம். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.